News 7 தமிழின் பொருள் புதியது நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் அன்சர் அலி. இன்றைய நிகழ்ச்சியில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் தொடர்பாகவும், இந்த திட்டத்தை ஆய்வு செய்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், அதாவது இந்திய மருத்துவ சங்கம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது, அது தொடர்பாகவும் விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் தொடர்பாக ஒரு செய்தி தொகுப்பை இப்போ பார்க்கலாம்.
உடல்நலக் குறைவு என்பது யாருக்கு எப்போது ஏற்படும் என கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் பயன்பெறும் வகையில் 2009ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்டது முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம். இதன் மூலம் உயிர்காக்கும் மருத்துவ சிகிச்சைகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் பெற ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் 2018ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசின் பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டத்துடன் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 1,37,00,000 குடும்பங்கள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருவதாக மாநில அரசின் இணையதளம் தெரிவிக்கிறது. 800 அரசு மருத்துவமனைகள் மற்றும் 900 தனியார் மருத்துவமனைகள் இத்திட்டத்தின் மூலம் சிகிச்சை வழங்க அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. பச்சிளம் குழந்தைகளுக்கான சிகிச்சைகள் உட்பட 1090 சிகிச்சை முறைகள், 52 பரிசோதனை முறைகள் உள்ளிட்டவை இத்திட்டத்தின் கீழ் அடங்குபவை. ஒரு குடும்பம் ஆண்டிற்கு 5 லட்சம் ரூபாய் வரை கட்டணமின்றி இத்திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற முடியும். இன்றைய காலகட்டத்தில் ஏராளமான குடும்பங்களின் மருத்துவ தேவைகளுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டம் பேருதவியாய் இருந்து வருகிறது.
இன்றைய பொருள் புதிய நிகழ்ச்சியில் நமக்கு இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் தொடர்பாக பல்வேறு விவரங்களை தெரிவிப்பதற்காக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் தமிழ்நாடு செக்ரட்டரி கார்த்திக் பிரபு சார் இணைந்திருக்கிறார். மருத்துவர் கார்த்திக் பிரபு சாரை வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
சார், இப்போ முதலாவதாக இந்த இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வே வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையாக கொடுத்துருக்காங்க. இந்த சர்வே எதற்காக எடுக்கப்பட்டது, அந்த கோரிக்கை என்ன சார்?
சார். அதாவது தனியார் எங்கள் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 ஹாஸ்பிட்டல்ஸ், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி இன்சூரன்ஸ் வந்து பயங்கரமான வளர்ச்சி.
அதாவது இனி வருங்காலங்களில் இன்னொரு 10 வருஷத்துக்குள்ளே எல்லா பப்ளிக் நம்ம கண்ட்ரியில் இருக்கவங்க அத்தனை பேரும் இன்சூரன்ஸ் ஸ்ட்ரீம்குள்ளே வந்தே ஆகணும். அந்த மாதிரி அந்த காஸ்ட் அவ்வளோ ஏறிட்டு போகுது. இந்த மாதிரி வரும்போது ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லேயும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, பேக்கேஜ் ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரேட்ஸ் வந்து நம்ம ரொம்ப ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, எஸ்பெஷலி ஸ்மால் அண்ட் மீடியம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு அந்த ரேட்டு கட்டுப்படி ஆகவே இல்லை. அதனால் அந்த ரேட்டை எப்படி டிரைவ் பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் சயின்டிஃபிக்காக ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கோம், IMAவோட காஸ்டிங் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காஸ்டிங் ஸ்டடியில் நாங்கள் நிறைய பேராமீட்டர்ஸ் எடுத்திருக்கோம். என்னென்ன பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்டேட்டோட ரூல்ஸுன்னு இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாடுல எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்டுங்கிறது கம்பல்சரியாக இருந்தால் தான் அந்த ஹாஸ்பிட்டல் நடத்த முடியும், ஹாஸ்பிட்டலோ கிளினிக்கோ. இந்த கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறையா இருக்குது. ஒரு ஓபி கன்சல்டேஷனாக 10 by 10 இருக்கணும், ஒரு வார்டுனா இவ்வளோ இருக்கணும், ஒன்று ஒன்றுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ இந்தியன் பப்ளிக் ஹெல்த் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்தால் இத்தனை ஆளுக வேலைக்கு இருக்கணும், இத்தனை ஆளுகளுக்கு இத்தனை குவாலிஃபைட் பீப்புளுக்கு இவ்வளோ மினிமம் வேஜஸ் கொடுக்கணுன்ட்டு இருக்குது. மொத்தம் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ஹாஸ்பிட்டலுக்கு 72 லைசன்ஸ் இருக்குது ஃபுல் ஃப்ளெஜ் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அவங்க சைஸ் பொறுத்து அத்தனை லைசன்சஸ் இருக்குது, அத்தனைக்கும் நார்ம்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நம்ம let it be power tariff, நம்ம ப்ராப்பர்ட்டி டாக்ஸேஷன், இது எல்லாமே அது கூட ஆட் ஆகுது. அப்புறம் AMC, maintenance on the equipments, இது எல்லாத்தையும் வச்சு சயின்டிஃபிக்காக காஸ்டிங் ஆடிட்டரை வச்சு நாங்கள் ஒரு ஸ்டடி பண்ணோம். எப்படின்னா ஒரு காஸ்ட் முறைப்படி எப்படி வரணும். இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா பூராவுமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு காஸ்ட். ஏன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கீம் பண்ணாலும் சரி, ப்ரைவேட் இன்சூரன்ஸ் பண்ணாலும் ஹாஸ்பிட்டலுடைய காஸ்டிங் ஒன்று தான். அந்த காஸ்டிங் எவ்வளோன்னு வர்றதுக்கு ஒரு 100 பெட்டட் ஹாஸ்பிட்டல் ஒரு டயர் 2 சிட்டியில் ஒரு 50% ஆக்குபென்சியில் கணக்கெடுத்து எல்லாமே ரிவர்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு ஸ்டடி டிரைவ் பண்ண காஸ்டிங் தான் எங்களுடைய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனோட காஸ்டிங் ஸ்டடி.
சார், இப்போ 2009 வந்து இந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 15 வருஷத்தில் அந்த டாரிஃபோடைய சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை 2012 மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்போ இதோட அவசியம், ஏன்னா நீங்கள் ஒரு டேபிள் கொடுத்துருந்தீங்க. அந்த டேபிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ரூவ் பண்ணுற ஒரு அமௌண்ட் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பித்தப்பை நீக்க அறுவை சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 3 lakh to 4 lakh ஆகும். ஒரு மீடியம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா 30-40 தௌசண்ட்லேருந்து 50,000. ஆனால் சிஎம் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வெறும் 16,000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அதேமாதிரி நீங்கள் கொடுத்த ஒரு சில இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா குடல்வால் அறுவை சிகிச்சைக்கு நீங்கள் அப்ரூவ் பண்ணுற அமௌண்ட்டு 63,300. ஆனால் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் அதை 46,100 கொடுக்குறாங்க.
மருத்துவ காப்பீட்டு திட்டம், முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் வெறும் 8,850 தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 8,850 இருந்து நீங்கள் கொடுக்குற இந்த அப்ரூவ்டு அமௌண்ட்டு 63,300, இதை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணுறீங்க சார்?
அதாங்க சார், இப்போ நாங்கள் கால்குலேட் பண்ணது எல்லாமே ஒரு டயர் 2 சிட்டி, நம்ம சென்னையில் லேண்ட் வேல்யூவேஷன் கூட இருக்கும், ஒரு வில்லேஜில் கம்மியாக இருக்கும். ஒரு டயர் 2 சிட்டியில் ஒரு கவர்மெண்ட் பேங்க் ரெண்டல் எடுத்தான்னா என்ன ரெண்ட் பே பண்ணுறாங்க, அதை நாங்கள் எடுத்தோம். ஸோ இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் படி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சைஸ்க்கு எவ்வளோ ஏரியா வேணும், அதோட ஃபேர் ரெண்டல் போட்டு இவ்வளோ ஆளுகளுக்கான சேலரிஸ் போட்டு 50% ரன்னிங் கெப்பாசிட்டியில் இருக்கும்போது என்ன காஸ்ட் வருதுங்கிறத நாங்கள் அந்த ஸ்டடியில் எடுத்தோம். ரெண்டாவது, இப்போ கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து யாருக்கு அது போய் சேரணும்னு டெஃபினிஷன் 2009 வரும்போது பிலோ பாவர்ட்டி லைன், அதாவது மாதாந்திர குடும்ப வருமானம் 7,500 ரூபாய் கீழே இருக்கவங்களுக்கு தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணி சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுனால தான் அக்செப்ட் பண்ணுது. இப்போது அது பிலோ பாவர்ட்டி லைனுக்கு மட்டும்தான் போகுதானா நிறைய பேர் கார்டு வாங்கிடுறாங்க, வர்றாங்க. ஸோ இப்போ நிறைய கார்டோடு வரவங்க நிறைய பேர் ஆயிடுச்சு. ஸோ சேரிட்டியாக பண்ணணும்னு நினச்ச ஸ்கீம் என்னாச்சு, இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்தது. அது அந்த ரேட் ஹாஸ்பிட்டல் கட்டுப்படி ஆகிறது இல்லை. அதனால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா ப்ரொசீஜர் பண்ணுறதில்ல, 1-2 வயபிள் இருக்கிறது தான் பண்ணுறாங்க. ரெண்டாவது, ப்ரைவேட் இன்சூரன்ஸ் முதல் அவங்க ரேட்ஸ் நல்லா இருந்தது. கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு நீங்கள் கம்மியாக பண்ணுறதுனால எங்களுக்கு கூட பண்ணுறீங்கன்னு அவங்களும் 25% குறைச்சி நிறைய கம்பெனிஸ் வெவ்வேறு ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபஸ்ட் ஆத்தரைஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதில்ல. So private hospitals especially small medium வந்து எல்லா பக்கம் நசுக்கப்படுதுங்க. ஸோ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் க்ளோஸ் ஆகிட்டு வருது. இது ஒரு அபாயகரமான சுச்சுவேஷன். அது தமிழ்நாட்டில் 5000 ஹாஸ்பிட்டலில் நீங்கள் விரலுட்டு எண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் பேர் தெரிஞ்சால் நீங்கள் ஒரு 50-100 தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு ஒரு ஊர்லேயும் அவ்வளோ ஸ்மால் அண்ட் மீடியம் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அவங்க எல்லாருமே மூடக்கூடிய அபாயம் வந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்திய மருத்துவ சங்கம் அதை திருப்பி திருப்பி எந்த காஸ்ட் வந்தாலும் அது எப்படி வருதுன்னு ஒரு சயின்டிஃபிக் மெக்கானிசம் இருக்கணும். ரெண்டாவது, இப்போ உங்கள் மீடியா சேனல் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு காஸ்ட் வச்சுருப்பீங்க. உங்கள் காஸ்ட் நான் முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15,000 இந்த ஆடுக்கு ஆகும். ஏன்னா எதுக்கு சார் 15,000 5,000 ரூபா வைங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு உங்கள் சிஸ்டம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அது தெரியாமல் நான் எப்படி உங்கள் காஸ்டிங் முடிவு பண்ண முடியும்? அந்த மாதிரி ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியோட ரேட்டை முடிவு பண்ணும்போது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸோடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாமல் முடிவு பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்?
சரி, இப்போது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 900 ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் தெரியாமல் அவங்க அப்ரூவ் பண்ணியிருப்பாங்களா?
இல்லை சார், அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேர் பண்ண முடியலன்னு எங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறாங்க, பேமெண்ட்ஸும் நிற்கிது. நான் வேண்டிக்கிறது என்னென்னா, சயின்டிஃபிக் காஸ்டிங் படி போவோம்னா கவர்மெண்ட் ஸ்கீமோ ப்ரைவேட் இன்சூரன்ஸ்னு பிரித்து பேசல. இன் ஜென்ரல் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு இதுதான் காஸ்டிங்னா அந்த காஸ்ட் டிரைவ் பண்ணுவோம். பேஷண்ட் ஏசி ரூம் வேணால் ரூம் சார்ஜ் வேணாலும் மாறலாமே தவிர ட்ரீட்மெண்ட் காஸ்ட் பேசிக்காக ஒரே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணப்பட வேண்டும்.
அதே மாதிரி இந்த அமௌண்ட் நீங்கள் இப்போ கேஷ்லெஸ் நிறையா வந்துருச்சு. இப்போ நேஷ்னல் டிஜிட்டல் கிளைம்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு வரப்போகுது. நிறைய டிரான்சிஷன் மாறிட்டே இருக்குது. டே பை டே புது புது ரூல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்ட்ரீமில் மக்களுக்கும் டேஞ்சரஸாக இருக்கக்கூடாது, கம்ஃபர்டபுளாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும்னா காஸ்டிங் வந்து சயின்டிஃபிக்காக ஒன்று டிரைவ் ஆகணும். ஏன்னா ஸ்டாண்டர்டைசேஷன் வந்துக்கிட்டே இருக்கும்போது சயின்டிஃபிக் காஸ்டிங்கும் வந்தால் மட்டுமே தான் ஹாஸ்பிட்டல் சர்வைவ் ஆக முடியும். இல்லாட்டி தப்புகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்மளே வழிவகுக்கக்கூடாது.
ஸோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நிறைய செலவினங்கள், வேஜஸ் நிறைய இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிற மாதிரி அங்கே அவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதுல டேக்ஸு, இபி அதெல்லாம் சொன்னீங்க. இப்போது நம்ம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக 1700 மருத்துவமனைகள் தான், அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் இந்த ஸ்கீமில் இருக்குது. இந்த இவங்களுடைய அந்த டேரிஃப்னால் காமன் பப்ளிக் எப்படி இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க?
சார், இப்போது கவர்மெண்ட்டோட மெஷினரியில் அவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டோட ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் கார்டு கொண்டு வரவங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி is paying. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட்டே டைரெக்டாக பே பண்ணிட்டு இருந்தது. இப்போ த்ரூ இன்சூரன்ஸ் கவர்மெண்ட்டுக்கே திருப்பி வருது. தப்பு கிடையாதுங்க. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு அந்த ரேட் கட்டுப்படி ஆகும். ஏன்னா பில்டிங், இன்வெஸ்ட்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே டேக்ஸ் மணியில் வந்துடுது. இதே ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் லேண்ட்லேருந்து, பில்டிங்லேருந்து, லைசன்ஸ்லேருந்து, டேக்ஸஸ் வரைக்கும் எல்லாமே அவங்க பண்ணணும். அப்போது இந்த இன்கமில் மட்டுமே வச்சு அவங்க ஒரு புது பில்டிங் உருவாக்கி கட்டி சேலரி கொடுத்து எல்லா லைசன்ஸஸும் வாங்கினா கவர்மெண்ட்டுக்கு நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது, ப்ரைவேட்டுக்கு அது கிடையாது. அப்போ அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அழியாமல் இருக்கணும்னா ஒன்று பாலிசி சேஞ்சஸில் கவர்மெண்ட் இருக்க சலுகைகள் ப்ரைவேட்டுக்கு கொடுத்தா ஓகே, அது பண்ண முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் நம்ம இபிஏ டொமஸ்டிக் மாற்றலாம், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் டொமஸ்டிக்கு மாற்றலாம், நிறைய விஷயங்கள், நிறைய லைசன்சஸ் சிம்பிளிஃபை பண்ணலாம். இல்லாட்டி ப்ரைவேட் அழியுங்க. அது வந்து நாளைக்கு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும். ஏன்னா ஹெல்த் கேரோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகணும்னா எல்லாத்துக்குமே ஒரு காஸ்ட் இன்வால்வ்டு இருக்குது. அதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி சயின்டிஃபிக்காக அதை டிரைவ் பண்ணி பேன் இண்டியா எல்லா இன்சூரன்ஸுக்கும், வெறும் கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட், ஒன்று கூட ஒன்று குறைய வேண்டாம், கரெக்டான ரேட் எதுவோ அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களுடைய நோக்கமே.
இப்போ இந்த விஷயத்தில் நம்ம விசாரித்த வரைக்கும் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2026 வரைக்கும் கவர்மெண்ட் தரப்பில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் இந்த சார்ஜஸை, இவ்வளோ தான் நாங்கள் பே பண்ணுவோம். 2026க்கு அப்புறமா தான் இந்த டேரிஃபை மறுபரிசீலனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த டேரிஃப் அமௌண்ட்டில் எப்படி அவங்க வந்து மேனேஜ் பண்ணுறாங்க ப்ரைவேட்டாக?
மேனேஜ் பண்ண முடிகிறவங்க பண்ணலாம், பண்ண முடியாதவங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும் சார். நாங்கள் மருத்துவ சங்கத்தில் சொல்கிறது, ஒன்று முடியலைன்னா அதை பண்ணாதீங்க. ஒன்று சைன் பண்ணுறோம்னா அந்த ரேட் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா பார்த்துட்டு பண்ணுங்கள். நான் எடுக்கலை, ஏன்னா என் ஹாஸ்பிட்டலுக்கு அது கட்டுப்படி ஆகாது. ஏன்னா எனக்கு நான் வெளியிலேருந்து ஆள் பண்ண முடியாது. அப்போ நம்ம சயின்டிஃபிக் காஸ்டிங் வந்தால் மட்டும்தான் திருப்பி திருப்பி நான் அதுக்கு தான் அந்த சயின்டிஃபிக் காஸ்டிங்கே வந்துகிட்டே இருக்குங்க சார். அது இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் நடத்துகிறதே ரொம்ப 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 டிஃபிகல்ட் ஆயிரும் டவுன் the line.
ஹெல்த் கேரில் ப்ரைவேட்டில் ஸ்மால் அண்ட் மீடியம் இல்லாத சுச்சுவேஷன் ஒரு அபாயகரமான சுச்சுவேஷன் சார். எல்லாத்துக்கும் ஒன்று கவர்மெண்ட் இல்லை பெரிய கார்பரேட் மட்டும்தான் போகக்கூடிய நிலைமை நம்ம அமெரிக்கன் மாடல் நோக்கி போயிட்டுருக்கோம். அர்ஜென்ட்டாக இதை வந்து அரசாங்கமும் சரி, ஒரு மேஜர் இண்டஸ்ட்ரி அழியறதுக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது. அதுக்கு என்னென்ன பாலிசி மேட்டர்ஸில் நிறைய பண்ணலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாலிசி மேட்டர்ஸில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ரெப்ரஸன்டேஷன் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது நேஷனல் லெவல்லையும் சரி, நேஷனல் லெவல்லையும் பாலிசி மேக்கர்ஸ் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸோ அவங்கள அவங்க யூனியன்ஸை கன்சல்ட் பண்ணாமல் பண்ணும்போது அவங்க ஒரு பாலிசி போட்டுட்டு போயிடுவாங்க. அதை ஃபிட் பண்ணி என்ஃபோர்ஸ் பண்ணுறது இருக்கிற இடத்துல இருக்க டிஃபிகல்ட்டி என்னென்னு தெரிஞ்சால் தானே அது பண்ண முடியும். அதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம்.
இப்போ முதலமைச்சரின் விரிவான இந்த காப்பீட்டு திட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்போ பப்ளிக் மத்தியில் இந்த இன்சூரன்ஸ் பற்றின அவேர்னஸ் ப்ரைவேட் செக்டரில் கூட அந்த அவேர்னஸ் வந்துடுச்சு. எல்லாருமே ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கிறது சேஃப்டி, எந்த நேரம் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இன்சூரன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இங்கே இருக்கிற பிரச்சனைகள் அந்த ப்ரைவேட் செக்டர்லேயும் இருக்குதா?
சார், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ப்ரைவேட் இன்சூரன்ஸ் நான் மெயினாக அதை தான் பேசணும்னு நினச்சேன். பாலிசி விற்கிறவங்க என்ன சொல்லி விற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்ல உங்களுக்கு 5 லட்ச ரூபா எலிஜிபிலிட்டி இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கேஷ்லெஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி விற்கிறவன் விற்றுட்டு போயிடுவான். ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அவனுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கணும்ல. இப்போ ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பாலிசினா அவங்க room rent eligibility with doctor fee எல்லாம் சேர்ந்து 1% ஆஃப் the policy amount தான் எலிஜிபிளாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா ப்ரொபோர்ஷனேட்டாக அமௌண்ட்டை கம்மி பண்ணுவாங்க. பட் இவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு 5 லட்சம் பாலிசி இருக்குது, நான் ஏன் பணம் கட்டணும்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க ஆத்தரைஸ் பண்ணுறது அவ்வளோ அமௌண்ட் தானே. ஆத்தரைசேஷனை ப்ரீ ஆத்தரைசேஷன் முதல்ல சொல்லணும். இந்த ப்ரொசீஜருக்கு இவ்வளோ வந்திருக்காங்க, இவ்வளோ ஓகேவான்னு கேட்பாங்க. அதுவும் ஒரு சில இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட் அப்போ குறைக்கிறாங்க. அவங்க எல்லாம் திருப்பி ஏதாவது ஏன் குறைக்கிறீங்கன்னு நாங்கள் அசோசியேஷன் கவர்மெண்ட் ஸ்கீமு கம்மியாக பண்ண முடியுதில்ல, எங்களுக்கும் பண்ணி கொடுங்கங்கிறாங்க. இது சரியான வாதம் அல்ல. அது ஒரு சேரிட்டபிள் பர்பஸ்க்காக ஆரம்பிச்சது. அதை கோட் பண்ணி ப்ரைவேட்டை குறைக்கும் போது, அண்ட் நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த லாஸ்ட் 15 இயர்ஸாக ரேட்ஸ் எவ்வளோ ஏறி இருக்குது. Property tax to EB to minimum wages எல்லாமே கூடியிருக்கு. ரேட்ஸ் கூடலைன்னா அதுவும் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் ரேட்டும் சயின்டிஃபிக்காக இன்க்ரீஸ் ஆகாட்டி ஹாஸ்பிட்டல் நான் சொல்கிறேன் ரெண்டுமே சொல்கிறேன். ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டை கோட் பண்ணுவாங்க. நீங்கள் அது பண்ணுறீங்க, இப்போ அது பண்ணது தப்பாக போன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுதா? அது ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் எதுவாக இருந்தாலும் சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணோம்னா எல்லாருக்குமே நல்லா இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன்.
சரி, இப்போ ஃபைனலாக IMA வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்க சார்? என்ன சொல்ல வரீங்க? இப்போ என்ன அவங்க பண்ணணும் உடனடி நடவடிக்கை?
சார், எங்கள் கோரிக்கை வந்து கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்கீமில் இருக்கவங்க ஜென்யூன் பெனிஃபிஷியரிஸ்க்கு பண்ணணும். ரெண்டாவது அதை செக் பண்ணிக்கணும், ஒரு பேராமீட்டர்ஸ் இருக்கணும். ரெண்டாவது கவர்மெண்ட்டே பண்ணிகிட்டு இருந்த விஷயந்தான், அவங்க டைரெக்டாக கூட பண்ண முடியும். சரி, அது அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதை பற்றி நான் இது பண்ண விரும்பல. பட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸை இன்வால்வ் பண்ணால் அது ஒரு சயின்டிஃபிக் காஸ்டிங் படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி தப்பு நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு வரும். அதுக்கு நம்மளே வழிவகுக்கக்கூடாது. அது இந்திய மருத்துவ சங்கம் அதனால தான் சொல்கிறோம், அந்த சயின்டிஃபிக் காஸ்டிங்னா நம்ம சைன் பண்ணுறதுக்கு we are responsible. தயவு செஞ்சு அந்த சயின்டிஃபிக் ரேட்ஸுக்கு போங்கன்னு திருப்பி திருப்பி நாங்கள் கேட்டு இருக்கிற ரீசன் அதுதான். அது ஒரு கமிட்டி போட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பிளேயர்ஸும் உள்ளே இருந்தால் தான் ஒரு காஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி வர்றோம்னு ஒரு டெஃபினேஷன் வேணுங்க. சும்மா பிளைண்டாக இதுக்கு இந்த வேலைனா ஏன் இந்த வேலை, அதோட என்னென்ன பிரேக்கப்பு, அப்போ டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ, இது எவ்வளோ, மருந்து எவ்வளோ, அதெல்லாமே நம்ம ஸ்டடி பண்ணி பிரித்து டேப்லேட் பண்ணால் தான் ஜென்யூனாக ஒரு சயின்டிஃபிக் ரேட் வர முடியும். அதை வச்சு தான் நம்ம ப்ரீமியம் சூஸ் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம பேக் ஃப்ளோ இப்போ இருக்கிறதுலேருந்து 5% ஏற்றுறோம், 10% ஏற்றுறது வாதம் இல்லை. அந்த ஃபஸ்ட்டு அந்த ரேட் எப்படி வர்றோம், என்ன பேராமீட்டர்ஸில் அந்த ரேட் வரும், அது கூட இருந்தால் கூடன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் பாலிசி மேக்கிங்கில் சேஞ்ச் பண்ணலாம், நாங்கள் எங்கள் சைடு இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு டிஸ்கஷன் இருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பவர் வந்து டொமஸ்டிக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மாறிடும். இல்லை நாங்கள் வாங்குற ஜிஎஸ்டி ஒரு ஏஎம்சி மிஷின் ஸ்கேன் மிஷினுக்கு 1 லட்ச ரூபா ஏஎம்சி கட்டோம்னா 18% GST. Health care GST waive off பண்ணலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி அது. ஸோ இந்த மாதிரி பாலிசி இன்டர்வென்ஷன்ஸில் காஸ்டிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் அவங்க ரெவன்யூ பாதிக்குன்னு நினைக்கும் போது ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் எப்படி சஃபர் ஆக முடியும்? எல்லாரும் சஃபர் ஆகிறாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் நிறைய small and mediums are suffering.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த ஸ்மால் அண்ட் மீடியம் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் இதில் மேக்ஸிமம்
இதில் பெருசாக பாதிக்கப்படுறவங்க. இப்போ நீங்களே நான் ஓப்பனாக கேட்குறேன், ஒரு நல்ல ஒரு பெரிய கார்பரேட் எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் கார்பரேட்டானு எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு இருக்கிற 100% பெட்டும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரேட்டில் நடத்த சொல்லுங்கள், கவர்மெண்ட் கொடுக்குற ரேட்டில் அவங்க மூடுறாங்களா இல்லையா நீங்கள் பாருங்கள். நான் ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன், அவங்க 100% ஆக்குபென்சியும் ஸ்கீம் ரேட்டில் இருக்கணும். நடத்தி காமிங்க.
அது பாசிபிள் இல்லாத.
நான் சேலஞ்ச் பண்ணுறேன் சார், நடத்தி காமிங்க. ஆனால் உங்கள் 100% பெட்டும் கவர்மெண்ட் ஸ்கீம் ரேட்ஸ்லேயே நடக்கணும். சம்பளம் கொடுத்து எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னு பண்ண முடியாது. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அது பண்ண அவங்களுக்கு அவங்களே க்ளோஷர் நோக்கி இப்போ கேரளாவில் 300 ஹாஸ்பிட்டலுக்கு மேலே மூடியிருக்காங்க சார். தமிழ்நாட்டிலேயும் நிறையா ஜென்யூன் பீப்புள் வெளியில் போயிட்டுருக்காங்க. அந்த நிலைமையை இந்திய மருத்துவ சங்கம் லீடர்ஸை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. நமக்கு மட்டும் இல்லை, பேஷண்ட்ஸ்க்கும் சரி. இப்போ ஓபிடி இன்சூரன்ஸ் IRDA தான் இதோட எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ்க்கு ரெகுலேட்டர்ஸ். ஓபிடி இன்சூரன்ஸ் வரணும், எல்லா இதுவுமே ஓபி வரைக்கும் வந்துருச்சுன்னா அப்போது ரேட் ரெகுலரைஸ் பண்ணி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணலைன்னா நிறைய தப்புகளுக்கு வழிவகுக்கும்.
இப்போ 1,37,00,000 குடும்பங்கள் இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது.
சார், கவர்மெண்ட் திட்டத்துலேயும் பயனடைகிறாங்க. திட்டத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம Tamil Nadu government especially maternal mortality, infant mortality எல்லா இண்டைசஸ்லையும் நேஷ்னல் லெவலில் நம்ம நல்ல இண்டைசஸில் இருக்கோம். திட்டத்துக்கு முன்னாடியும் state government run hospitals, medical college hospitals, primary health centres எல்லாமே நிறைய திட்டங்கள் நல்லா இருக்குது. அது ஸ்கீம்னால தான் இருக்குன்ட்டு இல்லை, டாக்டர்ஸும் சிஸ்டமும் நல்லா இருக்குது. இன்றைக்கி payment is rooted to the ஸ்கீமே தவிர அதுக்கு முன்னாடியும் சிஸ்டம் நல்லா தான் இருந்தது. அதில் நான் தவறே சொல்லலையே. அந்த காஸ்டிங்கை பற்றி மட்டும்தான் நான் பேசுகிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணலாம், ஃப்ரீயாக தானே பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ இன்சூரன்ஸில் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறதுக்கான மிஷினரி இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண பேக்கப் இல்லை. கவர்மெண்ட் is மைட்டிங்க, they can do. நாங்கள் யார்கிட்ட போய் கேட்க முடியும்?
எங்களுக்கு இந்த பேராமீட்டர் தான் வந்தாகணும். அதனால தான் நாங்கள் சயின்டிஃபிக் ரேட் கேட்டோம். கவர்மெண்ட்டோட கதை வேறங்க. ஏன்னா அவங்க ரூல்ஸ் வேவ் ஆஃப் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அவங்க அது எல்லாமே மெஷினரி நல்லா தான் இருந்துச்சு. நான் இப்பயும் சொல்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இண்டைசஸ் ஸ்டேட் நேஷனல் லெவலில் நல்லா இருக்குது health care. And Tamil Nadu has maximum doctors. இவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, குவாலிட்டி ஹெல்த் கேர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது தொடரணும் ப்ரைவேட் செக்டரில் தான் எங்கள் விருப்பமே.
இப்போ அரசு இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு 800 அரசு மருத்துவமனைகளில் இந்த மருத்துவ சிகிச்சை வழங்கிட்டு இருக்குது திட்டத்தின் கீழ். தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட 7 கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 800 ஹாஸ்பிட்டல் பத்தாது. அப்படிங்கும்போது ப்ரைவேட்டை கண்டிப்பாக இதில் இன்வால்வ் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரை உடனடியாக அந்த அவங்க சயின்டிஃபிக் காஸ்ட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான்.
என்றைக்குமே நாங்கள் சொல்கிறது, ப்ரைவேட் மட்டுமே இந்த ஹெல்த் கேர் பூராத்தையும் பார்த்துட முடியாது, கவர்மெண்ட் மட்டுமே என்டையர் பாப்புலேஷனையும் கேட்டர் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ப்ரைவேட் ரெண்டும் சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ இன்சூரன்ஸுன்னு வரும்போது இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ரைவேட், ஏன்னா அவங்க ப்ரீமியம் கட்டுறது டைரெக்டாக பே பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா தான் போயிட்டு இருந்தது, பிரச்சனை இல்லை. இப்போ இன்சூரன்ஸ் வந்து இந்த இன்சூரன்ஸ் கவர்மெண்ட்டுக்குள்ளேயே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எடுத்ததுக்கப்புறம் ப்ரைவேட் இன்சூரன்ஸஸும் கவர்மெண்ட்டோட ரேட்டுக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லி குறைச்சி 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 இப்போ இன்சூரன்ஸில் பாப்புலேஷன் பெருசாகும்போது hospital bed occupancy insurance patients அதிகமாகும்போது ஹாஸ்பிட்டல் வயபிலிட்டி குறைஞ்சிட்டே வருது. அப்போ அந்த ரேட்டில் பண்ண முடியலன்னா இன்னும் ஒன்று பேஷண்ட் அவங்க தனியாக வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க, தப்புகள் நடக்க வாய்ப்பு இல்லை, quality control substandard product use பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடாது. அதை நோக்கி நம்ம போயிடக்கூடாதுங்கிறத அர்ஜென்ட்டாக இன்டர்வீன் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸோ எது பண்ணாலும் அதை சயின்டிஃபிக்காக பண்ணிட்டோம்னா என்றைக்குமே யாருக்குமே தப்பு வராதே. அது இன்ஃபேக்ட் இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதுல அதை ரியல் டைம் மானிட்டரிங் பண்ணால் ஃப்ராடுலண்ட் ப்ராக்டிசஸையும் கட் பண்ண முடியும். இந்திய மருத்துவ சங்கம் ஃப்ராடுலண்ட் ப்ராக்டிசஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே கிடையாதுங்க, அவங்களுக்காக நம்ம போய் நிற்கலை. ஆனால் ஜென்யூனாக இருக்கான் வெளியே போயிட்டுருக்கானே அவனுக்காக நாங்கள் நின்னே தீரும்னு எங்கள் தலையாய கடமை அது. அதுக்காக தான் நாங்கள் இந்த ஸ்டடியெல்லாம் பண்ணியிருக்கோம்.
இப்போது இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதில் சில விஷயங்களை பார்க்கலாம். 2009 இந்த திட்டம் ஜூலை 23ஆம் தேதி தொடங்கப்படுது. அப்போது ஒரு குடும்பம் ஒரு வருடத்திற்கு 5 லட்சம் வரை இந்த முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலமாக பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வரை 1,37,00,000 குடும்பங்கள் இதன் மூலமாக பயன்பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, இந்த 15 வருடத்தில் ஒரே ஒரு முறை தான் இந்த காப்பீட்டு திட்டத்துக்கான கட்டணம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு மாற்றியமைக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2026 தான் மீண்டும் இது மாற்றியமைக்கப்படும், அது வரைக்கும் இந்த அக்ரிமெண்ட் போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம கார்த்திக் பிரபு சார் சொன்ன மாதிரி இந்த டேரிஃபில் ப்ரைவேட்டால் உங்களுக்கு சிகிச்சை அரசு கொடுக்குற அந்த கட்டணத்தில் வழங்க முடியாது. ஏனென்றால் அரசுக்கு பல சலுகைகள் இருக்குது. அரசு மருந்து முதல் மின்சாரம் உள்ளிட்ட கட்டமைப்புகள் எல்லாமே இலவசமாக கிடைக்கும். தனியார் நிறுவனங்கள், தனியார் மருத்துவமனைகளுக்கு அவை பணம் கொடுத்து பெற வேண்டிய ஒரு சூழல் இருப்பதனால் அந்த செலவையும் கணக்கில் கொள்ளணும், சயின்டிஃபிக் ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில சிகிச்சைகள் அதுக்கு அரசு எவ்வளவு பணம் கொடுக்குது, தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் சொல்லக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அதுக்கு எவ்வளோ பரிந்துரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குடல்வால் அறுவை சிகிச்சை இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குடல்வால் அப்பண்டிஸ் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படும். இந்த குடல்வால் அறுவை சிகிச்சைக்கு பிரைவேட் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் 46,100 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் இதற்கு 8,850 ரூபாய் கொடுக்குது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் 63,300 ரூபாய் பரிந்துரை பண்ணுது. இந்த 63,300 ரூபாய் என்பது தனியார் மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சையை வழங்கணும் அப்படின்னா அந்த தனியார் மருத்துவமனைக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சேர்த்து அங்கே nurses, medical expense, surgery operation தியேட்டருக்கான cost இது எல்லாமே சேர்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் குடல் இறக்கம் அறுவை சிகிச்சைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய மருத்துவ சங்கம் வந்து 70,480 ரூபாயை வந்து பரிந்துரை பண்ணுது. தனியார் காப்பீடு நிறுவனங்கள் இதுக்கு 59,400 ரூபாய் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனால் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் 10,350 ரூபாய் தான் வழங்கப்படுது. அதே போல் TURP அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருத்துவத்திற்கு இந்திய மருத்துவ சங்கம் 66,235 ரூபாய் பரிந்துரை பண்ணுறாங்க. தனியார் காப்பீடு நிறுவனங்கள் இதுக்கு 56,900 ரூபாய் வழங்குது. முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் இதற்கு 15,943 ரூபாய் கொடுக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் இவங்க பரிந்துரைக்கிற தொகையும் முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தின் தொகையும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. இது அரசு மருத்துவமனைகளில் சாத்தியம். தனியார் மருத்துவமனை இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்திற்குள்ள வரக்கூடிய தனியார் மருத்துவமனைகளில் இது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சாத்தியம் இல்லைன்னா அதுக்கான காரணங்களை தான் அவர் சொன்னார். இதனால் ஒரு சயின்டிஃபிக் காஸ்ட்டை வந்து நீங்கள் பரிந்துரை செய்யணும், அரசு வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறத. இதை தாண்டி சில பிரச்சனைகளை சில மருத்துவமனைகள் சொல்கிறாங்க. என்னென்னா இன்சூரன்ஸ் தொகை பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல். ஒரு முறை அந்த ஒரு நோயாளிக்கு மருத்துவம் செய்து விட்டால் அந்த அவங்க சொல்லக்கூடிய தொகையை பெறுவதில் நிறைய இழுபறி இருக்குது. காலம் தாழ்த்தி கொடுக்குறாங்க, கொடுக்கும்போது அதையும் முழுமையான அளவில் கொடுக்கறதில்ல, பின்னாடி அந்த அமௌண்ட்டை கம்மி பண்ணுறாங்க. இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. அதனால் இந்திய மருத்துவர் சங்கம் இந்த பரிந்துரை வழங்கியிருக்கிறது. அரசு உடனடியாக இது தொடர்பான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும், உடனடியாக மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறது அவங்க கோரிக்கையாக இருக்குது. 2026 வரை தள்ளி போடாமல் பண்ணணும். ஏனென்றால் இது தொடர்ந்தால் நடுத்தர மருத்துவமனைகள் எல்லாம் அழிந்து போகக்கூடிய சூழல் உருவாகும். மக்கள் அரசு மருத்துவமனை இல்லைன்னா மிகப்பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைகளை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் இருக்கிறது பிலோ பாவர்ட்டி லைன் பெனிஃபிஷரிக்கு சேரிட்டபிள் ஆக்டிவிட்டியாக ஸ்டார்ட் பண்ணுது. ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வந்து இதை கோட் பண்ணி அவங்க ரேட்ஸை ரொம்ப குறைச்சிட்டே போகிறாங்க. இப்போ எங்களுக்கு பெரிய பிரச்சனை ப்ரைவேட் இன்சூரன்ஸ். ஏன்னா அவங்க ரேட் சயின்டிஃபிக் வர்றதில்ல. நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஜெனரல் இன்சூரன்ஸ் கவுன்சில் எல்லா பக்கம் அதை ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கம்பெனிஸ், ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் டைமுக்கு செட்டில் பண்ணுறதில்ல, ப்ரீ ஆத்தரைசேஷன் கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் பண்ணுறதில்ல. பேஷண்ட் போயிடுவாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் எப்படி அந்த லாஸ் பேர் பண்ணிக்குவாங்க. இந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால நிறைய திட்டத்தில் அவங்ககிட்டயும் நாங்கள் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். Private hospital representatives from Indian Medical Association உள்ளே வைங்க, ஒரு கிரீவன்ஸ் ரிட்ரஸல் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுங்கள். எங்கள் ஜிஐசியில் இப்போ போன 30ஆம் தேதி ஒரு மீட்டிங் வச்சுருந்தோம். அவங்க அந்த ரிட்ரஸல் கமிட்டி போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ that hospitals முறையிடுறதுக்கு, இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் பர்சனாக உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஆம்புட்ஸ்மேன் போக முடியும், ஆனால் ஹாஸ்பிட்டல் ஆம்புட்ஸ்மேன் போக முடியாது. இது என்ன நியாயங்க இது? பப்ளிக் போகும்போது ஹாஸ்பிட்டலோட கிரீவன்ஸ் ரெப்ரசன்ட் பண்ண ஒரு ஃபோரம் இருக்கணும்ல, அதை தான் கேட்டிருக்கோம், கேட்டுட்ருக்கோம், கேட்டுகிட்டேவும் இருப்போம்.
ஸோ இது எல்லாமே உங்கள் பரிந்துரையில்
பரிந்துரையில் இருக்குது. அது நேஷனல் இன்சூரன்ஸ் ஜெனரல் இன்சூரன்ஸ் கவுன்சிலுக்கு. ஸோ நாங்கள் சிஎம் ஸ்கீமுக்கு மட்டும் இல்லாமல் ஜென்ரல் இன்சூரன்ஸ் காஸ்டிங்கிறது எந்த ஸ்கீமாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலோட காஸ்ட் ஒன்று தானே. ஏன்னா குவாலிட்டி ஆஃப் கேர் நம்ம வந்து இந்த ஸ்கீம் பேஷண்ட் அந்த ஸ்கீம் பேஷண்ட் பெட் ஸ்ட்ரென்த்தில் வேணாலும் குவாலிட்டி ஆஃப் பெட் ஜெனரல் வார்டா பர்சனல் ரூமா ஏசி ரூம்னு வேணால் பார்க்கலாமே தவிர குவாலிட்டி ஆஃப் கேர் மாற போகிறது இல்லை. அப்போ ரேட்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ரேட்ஸை நாங்கள் சயின்டிஃபிக்காக ஒர்க் அவுட் பண்ணி பரிந்துரை செய்கிறோம்.
நிச்சயமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் இன்னொரு பொருள் புதிது நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை இணைந்திருங்கள் News7 தமிழோடு.